ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் நானும் என் பொண்ணும் தான். அதனால் சேமியா உப்புமா சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டும் ஈஸியாக முடிஞ்சிடுச்சு. மதியம் முருங்கைக்காய் இருந்துச்சு, அதில் தேங்காய் அரைச்சி ஊற்றி தீச்ச மாதிரி செஞ்சிட்டேன். அதுக்கு தொட்டுக்கிறதுக்காக முட்டை ஆம்லேட் போட்டு சாப்பிட்டாச்சு. மதியம் லஞ்சும் முடிஞ்சாச்சு. மதியம் ஒரு பதினொன்றரை மணியை போல் நொங்கு வந்துச்சு, அதையும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நொங்கு வந்து இந்த சீசனுக்கு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சியானது. ஒரு ரெண்டரை மணியை போல் தர்பூசணி இருந்துச்சு, அதை கட் பண்ணி சாப்பிட்டோம். தர்பூசணி வந்து டெய்லி நாங்கள் ஒன்று ஒன்று கட் பண்ணி சாப்பிடுவோம் குடும்பமே. இந்த சம்மருக்கு நம்மளுக்கு வேர்க்குரு, இந்த அம்மை, இந்த மாதிரிலாம் வேர்வை சம்மந்தமாக நோயெல்லாம் வரும். அதெல்லாம் தடுக்கிறதுக்கு இந்த மாதிரி நொங்கு, தர்பூசணி இந்த மாதிரி சாப்பிட்லாம். உடம்பு கொஞ்சம் குளுமையாக இருக்கும். நாங்கள் வந்து தர்பூசணி வந்து நிறைய சாப்பிடுவோம். அதுவும் மட்டும் இல்லாமல் தர்பூசணியை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சாப்பிடுவோம். கீற்று போட்டு சாப்பிட கொடுத்தா உடம்பெல்லாம் வீணாயிடும். அந்த மாதிரி பசங்க கடிக்கும்போது சட்டையெல்லாம் வீணாக்கிக்குவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சாப்பிடும்போது நம்மளுக்கு எந்த ஒரு சேதாரமும் ஆகாது, அதிகமாகவும் கிடைக்கும். அதே மாதிரி ஜூஸும் போட்டு சாப்பிட்டோம். தர்பூசணி சாப்பிட பிடிக்காத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஜூஸ் போட்டு கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. நான் இப்போ போய் பாஞ்சால் ஆயா போய் பார்த்தேன். ஆயா இப்போ தான் சமைக்கவே ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன சமைக்க போகிறீங்கன்னு கேட்டேன். சாம்பாரும் பீக்கங்காய் பொரியலும்னாங்க. Thank you, bye.